குருமுகம் அனதீத்ய பிராஹவேதான் அசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமஹ சுசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சான் த்விஜகுல திலகந்தம் விஷ்ணு சித்தம் நமாமி. அந்த விஷ்ணு சித்தரை வணங்குவோம். அவர் ஒண்ணுன்னா வேத வாக்கியத்தை சொல்றார். இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, ஜகத்துக்கு காரணம் இருக்கார், பகவான் உண்டு, பிரம்மம் உண்டு, திருமாலாக இருக்கிறார், அவரை தொழ வேண்டும், பக்தி இப்படி பண்ணணும், என்னென்னமோ சொல்ல சொல்ல மெது மெதுவே அரசனுக்கு உண்மை புரிய ஆரம்பிச்சது. ஓ, இவர்தான் தெய்வம், இந்த தெய்வத்திடத்துலதான் நாம பக்தி பண்ணணும், அவர் இப்ப கோயில் கொண்டிருக்கிறார். ராஜாவுக்கு புரிஞ்சு போச்சு. புரிஞ்சு போச்சுங்கிறதுக்கு சாட்சி வேணுமே. அவன் கட்டி வச்சிருந்த பொற்கிழி தானே மெதுவா தாழ்ந்தது, பெரியாழ்வார நோக்கி வந்தது. கூட இருக்கிற அத்தனை பேரும் ஒத்துனுட்டா. ஓ, அப்ப இவர் தான் நமக்கு வேண்டியதை ஸ்தாபிச்சிருக்கார். பட்டர்களுக்கு பிரான் என்று கூறினர். பட்டர் பட்டர்னால் இப்ப கோயிலுக்கு போறோம், பட்டர்னு சொல்றோம் இல்லையோ, பராசர பட்டர்னு சொல்றோம் இல்லையோ. பட்டன் பட்டன்னா வித்வான் அர்த்தம், பண்டிதன்னு பொருள். பிரான்னால் பட்டர்ங்கிறது வடமொழி, பிரான்கிறது தென்மொழி, நம்ம மொழி தமிழ் மொழி. பிரான்னு சொன்னால் உதவி புரிபவர், பிரான்னால் தலைவர். ரெண்டு பொருள் உண்டு. தலைவர்னு ஒரு பொருள் உண்டு, உதவி செய்யறவர்னு ஒரு பொருள் உண்டு. அது இந்த இடத்துல எப்படி வந்திருக்கு தெரியுமோ? எல்லா பண்டிதர்களுக்கும் ஐயம் இருக்கிறச்சே இவர் தான் ஐயத்தை போக்கினார். அப்ப ஐயத்தை போக்கி உதவி செய்தபடியால் பட்டர்களான பண்டிதர்களுக்கு பிரான், பட்டர் பிரான்.